கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, அப்பா, இந்த மே மாதம் ஒன்னாம் தேதிக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. கடந்த மாதங்கள் முழுவதுமாக முப்பது நாட்களாக எங்களை வழி நடத்தின தெய்வமே, அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். உண்ண உணவு, இருக்க இடம், அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, போடுவதற்கு உடையை கொடுத்து எங்களை வழி நடத்தின தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. எத்தனையோ தேசங்களில் பஞ்சத்தில் இருந்த போதிலும் தேவன் எங்கள் விசேஷ விதமாய் உம்முடைய கரம் எங்களோடு இருந்து, உம்முடைய கண் எங்கள் மேல் நோக்கமாய் இருந்து எங்களை வழி நடத்தினபடியினால் உமக்கு கோடி நன்றி தகப்பனே. அப்பா நன்றி தகப்பனே. கடந்த நாட்களிலே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, ஒரு குறைவின்றி அப்பா நோயின்றி வாதையின்றி வியாதியின்றி எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. விசேஷமாக அப்பா இந்த கன்மலையின் ஊழியங்கள் ஜபக்குழுவிலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஐயா. அப்பா ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்துவீராக. அவர்களுக்கென்று வைத்திருக்கிற பாத்திரங்களிலே நீர் பயன்படுத்துவீராக. இயேசுவே அப்பா, நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஜெப விண்ணப்பத்துக்கும் பதில் கொடுத்து கொண்டு வருகிற தெய்வமே அப்பா, இந்த மே மாதம் முதலாம் தேதியிலே எங்களை அப்பா உயிரோடு வைத்து, சுகத்தோடு வைத்து, பலத்தோடு வைத்து அப்பா இந்த ஒன்னாம் தேதியிலே எங்களை அப்பா நிலை நிறுத்தினதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே, இந்த மாதத்துக்குரிய அப்பா அதிகாலை ஜபங்களிலும் வேத வாசிப்புகளிலும் வேத தியானங்களிலும் அப்பா எங்களை முழுமையாக பயன்படுத்துக தேவன் கிருபை செய்வீராக. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. தேவனை தேடுகிற இருதயத்தை தருவீராக. அப்பா தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுகிற அப்பா இருதயத்தை தருவீராக. தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற இருதயத்தை தருவீராக. தேவனோடு உறவாடுகிற ஜெபத்தை தருவீராக. இடைவிடாமல் ஜெபிக்கிற ஜெப ஆவியை ஊற்றுவீராக. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. மணவாளனை தேடுகிற மணவாட்டி சபையாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. என் நேசருடைய சத்தத்தை கேட்கிற சபையாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை அலங்கரிப்பீராக. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். என் புறாவே, இது உம்முடைய சத்தம் என்று சொன்னவரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இது என் நேசருடைய சத்தத்தை அறிந்து கொள்ளத்தக்கதான என் தேவன் தாமே கிருபை செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. வெயிலின் கொடுமையில் இருந்தும் எங்களை பாதுகாத்து வருகிற தெய்வமே, இந்த உலகத்தை அக்னிக்கு இரையாக வைத்திருக்கிறவரே, உம்முடைய ரகசிய வருகையிலே எங்களை எடுத்துக்கொள்ளத்தக்கதாக அப்பா இந்த பூமியிலே நாங்கள் என் தேவனுக்கென்று சாட்சியாக நின்று, என் தேவனுக்கென்று சாட்சியாக வாழ்ந்து அநேகருக்கு சத்தியத்தை எடுத்து சொல்லி தேவனுடைய சுவிசேஷத்தை எங்கும் அறிவித்து அப்பா ஸ்தோத்திரம், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பின் வாசலிலே நின்று ஜெபிக்கிறவர்களாக, அழிந்து போகிற தேசங்களுக்காக இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா தேசத்தினுடைய திறப்பின் வாசலில் நின்று ஜெபிக்கிற ஜெப வீரர்களாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்திலே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அநேக தேவைகள் உண்டு தகப்பனே. தேவைகளை அறிந்தவராய் இருக்கிறபடியினாலே தேவைகளை எல்லாம் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார தேவைகளையும் பண தேவைகளையும் பிள்ளைகளுடைய தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் என் தேவன் சந்திக்க பண்ணும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. இயேசுவே ஸ்தோத்திரம் தகப்பனே, இதோ நான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, அப்பா உயிரோடு இருக்கிறவரே, எங்களை பாதுகாக்கிறவரே, பறந்து காக்கிற பட்சியே அப்பா, இந்த வெயிலின் உக்கிரத்தில் இருந்து தேசத்தை பாதுகாத்து கொள்ளும்படியாக, பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும்படியாக என் தேவன் தாமே என் தேசத்தின் மீது இரக்கம் செய்வீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா இந்த மா இந்த மாதத்திலே நடக்கிற சிறுவர்கள் வேதாகம பள்ளி, ஒவ்வொரு ஆலயங்களில் நடக்கிற சிறுவர்கள் வேதாகம பள்ளியே என் தேவன் தாமே ஒரு விசை கூட நீர் கண் நோக்குவீராக. விசேஷமாக உத்தரப்பிரதேச மாநிலத்திலே எங்கு கைது செய்யப்பட்டார்களோ அதே ஆலயத்திலே மீண்டுமாக இன்று விபிஎஸ் தொடங்குறபடியினாலே இயேசுவே உம்முடைய கரம் உம்முடைய கண் அந்த இடத்திலே இருந்து அப்பா பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டு அவர்களுக்கு விரோதமாக வருகிற கூட்டத்தை நீர் குருட்டாட்டம் செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. தேவாவியானவர் அப்படியாக நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.